Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். திருக்குவளையில் இருக்கிற கலைஞர் அவங்களுடைய பூர்வீக வீடை பார்க்குற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இந்த வீடியோவில் அதை பார்ப்போம். இந்த ஊர் திருத்துறைப்பூண்டிக்கும் வேளாங்கண்ணிக்கும் இடையில இருக்குது. திருப்பூண்டி அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து வலது கை பக்கமாக ஒரு சின்ன ரோடு பிரிஞ்சு போகுது. அந்த ரோட்டில் போனால் தான் திருக்குவளை வருது. திருப்பூண்டிங்கிற இடத்துலேருந்து நம்ம பிரிகிறோம் இல்லையா, அந்த சிங்கிள் ரோடு ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த திருக்குவளை வருது. இதுதான் திருக்குவளை ஊருக்குள்ளே நுழையிற ஆர்ச்சு. இந்த ஜங்ஷனுக்கு வந்துட்டிங்கன்னா வலது கைப்புறமும் இடது கை பக்கமும் ரோடு போகுதுல, இடது கை பக்கம் போயிருங்க, பக்கத்துலேயே கலைஞர் வீடு வந்துடும். நாங்கள் தெரியாமல் வலது கை பக்கம் போயிட்டோம். அதனால் இப்படியே ஊரை சுற்றி வர வேண்டியதாகிடுச்சு. இந்த இடத்துல ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்குது. அந்த நிறுத்தத்துக்காகவே இந்த நிழற்குடையை செஞ்சு வச்சுருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியிலேருந்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை வேறு எங்கேயும் பார்க்கல. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ரோட்டில் இப்படி யூட்டர்ன் அடித்து திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஊரை சுற்றி வர்ற ரோடு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோயில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நீளமான பிரகாரமாக இருக்குது. என்ன கோயில்னு நான் அதை விசாரிக்கலை. ஏன்னா நாங்கள் கலைஞர் வீட்டுக்கு போயிட்டுருந்தோம், அவசரமாக இருந்துட்டோம். இந்த இடத்துல போய் லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா மீண்டும் ஒரு ரோடு அந்த பக்கம் போகுது. அது பேருந்துகள்லாம் வர்ற ரோடாக தான் இருக்குது. அந்த ரோட்டில் கடைசி போயிட்டோம்னா இந்த கோயிலும் முடியுது. அந்த இடத்துல கலைஞருடைய வீடு இருக்குங்க. வேளாங்கண்ணி திருத்துறைப்பூண்டி அந்த ரோடு இருக்கு இல்லையா, அது ஈஸியாக தான். அந்த ரோட்டில் வந்து திருப்பூண்டிங்கிற இடத்துல இந்த பக்கம் பிரியிறோம் இல்லையா, அந்த இடத்துல டவுன் பஸ் பிடிச்சா இந்த மாதிரி கலைஞர் வீட்டு வழியாக தான் அந்த திருக்குவளைக்கு அந்த பஸ்ஸு வருது. இது வழியாக வந்து அந்த பேருந்து நிறுத்தத்துக்கு போகுது. இப்போ இந்த கோயிலுடைய இந்த பகுதிக்கு வந்துட்டோம். பார்த்துக்குங்க, கோயிலை இப்போ லேசாக காட்டுறேன். அப்படியே அந்த கோயிலை ஒட்டி கலைஞர் பூங்கா இருக்குது. இந்த பூங்கா வந்து கலைஞர் வீட்டுக்கு எதிர்த்தாப்பில் இருக்குது. பூங்கா வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் கிடக்குது, என்னன்னு தெரியல. நான் அந்த பூங்காக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக போனேன். உள்ளே போனால் தான் தெரியுது, அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அற்புதமான குளம். வியூ பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நீர் நிறைஞ்சு தான் இருக்குது. இதுதான் அந்த கேட்டு. பராமரித்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அந்த எதிர்த்தாப்புல தெரியுதுல, அதுதான் கலைஞருடைய வீடு. நம்ம நேராக இப்போ அங்கே போவோம். இந்த பகுதி தாங்க நான் சொன்னேன்ல, ஒரு இடத்துல ஒரு ஜங்ஷன்லேருந்து இது வழியே வந்தோம்னா விசுக்குன்னு வந்துடலாம் பக்கத்தில். நாங்கள் தான் தேவையில்லாமல் ஊரை சுற்றி வந்துட்டோம். கலைஞர் வீட்டை பாருங்கள். இப்போ நானும் ஷீலாவும் கலைஞர் வீட்டுக்குள்ளே போக போகிறோம்.
முத்துவேலர் நூலகம், அஞ்சுகம் படிப்பகம், அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம்.
ம் எடுங்க, ஃபோட்டோ எடுங்க. ம் ஃபோட்டோ எடுக்கிறேன், நிப்பாட்டுங்க. ஆமாம்.
உள்ளே ஒரு சின்ன ஹால் இருக்குது. அந்த ஹாலில் வந்து இப்படி ரெண்டு பக்கமும் அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் அவங்களுடைய புகைப்படங்கள் இருக்குது. அப்புறம் இந்த வீடு முதல்ல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு தோற்றம் உள்ள அந்த ஒரு ப புகைப்படம் மேலே மாட்டியிருக்காங்க.
கண்ணு கலங்குது.
கலைஞர் மேலே பிரியம் உள்ளவங்களும் அபிமானிகளும் கட்சிக்காரவங்களும் இந்த இடத்துக்கு போய் பார்க்க முடியாமல் இருக்கவங்களும் இந்த வீடியோ மூலமாக பார்த்து இதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அமைதியாக இருக்கேன். சும்மா வீடியோஸ் மட்டும் காட்டுறேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்குங்க. பல்வேறு கட்டங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், அது நல்ல சேகரிப்பு தான். அது கொஞ்சம் கஷ்டமானதான் சேகரிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தாய் தந்தையருக்கு மரியாதை செய்து வச்சுருக்காங்க, பார்த்துக்குங்க. அந்த பக்கம் முத்துவேலர் இருக்கிறாரு, இந்த பக்கம் அஞ்சுகம் அம்மா இருக்காங்க. நானும் ஷீலாவும் அவங்க பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கலைஞரின் வாழ்க்கை பயண நிகழ்வுகள், நினைவுகள் எல்லாத்தையும் ஃபோட்டோ கலெக்ஷனாக எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுனா ஒரு நாள் கூட ப பத்தாது. நிறைய புத்தகங்கள் எழுதியிருப்பார் போல இருக்குது. அதோடைய வரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க அது பேர்களையெல்லாம்.
எம்புட்டு எழுதி தள்ளியிருக்காரு.
அவர் கைப்பட எழுதிய கையெழுத்து பிரதிகளும் நிறைய அங்கே பாதுகாத்து வச்சுருந்தாங்க. அவர் எழுதிய புத்தகங்கள் சிலது கிடச்சது, அதை அங்கே பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கிழிஞ்சு அதை ஒட்டி கிட்டி தான் வச்சுருக்காங்க. நமக்கு அது அந்த பழமையை பார்க்கும்போது வியப்பாக தான் இருக்குது, இவ்வளோலாம் எழுதியிருக்காருன்னு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆங்கில புத்தகங்களும் எழுதியிருக்கிறாருங்க.
இன்னொரு ரூமுக்குள்ளே கலைஞர் மாறன் சார் இவங்களுடைய மார்பளவு சிலை இருக்குது. பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. நானும் ஷீலாவும் நினைவு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எனது உடை தற்செயலாக அமைஞ்சதுங்க, கருப்பு சிவப்பு. நீங்கள் அதுக்காக எந்த கற்பனையும் பண்ணிக்கிட வேண்டாம். அவர் ஒரு தலை சிறந்த எழுத்தாளர்னா நாங்கள் ஒரு கடைக்கோடி குட்டியூண்டு எழுத்தாளரில் அந்த பாசம் இருக்கத்தானே செய்யும். நம்மை ஆண்ட முதலமைச்சராக பல ஆண்டு காலமாக இருந்திருக்கிறாரு. அவருடைய கையொப்பத்தை இப்போ தான் நான் பார்க்குறேன்.
இருந்து ட்ரெயின் இப்போ இந்த பக்கம் போடுறாங்களா?
இது கன்னியாகுமரி போகணும்.
கன்னியாகுமரி போகுது தெரியும். கன்னியாகுமரி ட்ரெயின்
எட்டு எட்டு மணிக்கு போகிறோம். எட்டு மணிக்கு சொந்த ஊர், வீட்டுக்கு பக்கத்தில் ட்ரெயின் ஏறணும்.
அதனால் இதுலேருந்து இப்போ ட்ரெயின் பாதை வைக்கிறாங்களா?
ஆ ஆ வேலை இருக்குது. பாலமும் கட்டிட்டாங்க.
கட்டியாச்சா?
துக்கர் பாலம் வச்சுருக்காங்க.
சரி சரி.
இந்த திருக்குவளை பக்கத்தில் தாங்க புகழ்பெற்ற எட்டுக்குடி முருகன் கோயில் இருக்குது. ரயில் அது வழியாக விட போகிறாங்களாம். திருக்குவளையை டச் பண்ணி போக போகுதுன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அந்த வீட்டோட இன்னொரு ரூமில் தான் இந்த படிப்பகம் இருக்குது. நூல்கள் நிறையா இருக்குது. படிக்கிறவங்க படிச்சுக்கிறலாம். வரலாற்று தலைவர்கள் வாழ்ந்த இடங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகத்தானே செய்யுது. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.